அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பனங்காய் பணியாரம் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி எப்படி படிமுறையாக செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். வாங்கோ வீடியோக்கு போகலாம். பனங்களி இது எழுநூற்றி ஐம்பது எம்எல் போத்தலில் வர்ற களி. மற்றது சிறிதளவு தேங்காய்ப்பூ, சீனி, அவித்த கோதுமை மா, சிறிதளவு உப்பு போட்டால் காணும். இவ்வளோ பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இனி செய்முறையை பார்ப்போம் வாங்கோ. ஒரு சட்டியை வச்சுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பனங்களி அதை இதுக்க விடுவோம். இது போத்தலுக்கு வர்றபடியாக ஒரு தும்பொன்றும் இருக்காது, நம் துப்புரவாகத்தான் வரும். அப்போ அதை அப்படியே நாங்கள் விடலாம். இதுக்குள்ளே இந்த போத்தலுக்கு களி கொஞ்சம் இருக்குது, அதுக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு இதுக்குள்ளே சிலாவி எடுப்போம். கணக்க தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் தண்ணி அந்த போத்தலுக்கு கிடக்கிறது சிலாவுனா அதுக்குள்ளே வர்றதை விட்டு கொள்ளுவோம். இது உடனே விட்டோன்னே சூடு வரணுன்னு தெறிக்கும், கைவிடாமல் கிளறி கொள்ளணும். குழு குழண்டு தெறிச்சு கொண்டிருக்கும், அதனால் கைவிடாமல் நாங்கள் கிளறணும். இதுக்கு ஒரு சிட்டிகை அளவு உப்பு. உப்பு சும் அந்த என்னத்துக்கான்னு சொன்னால் இனிப்பு தன்மையை காட்டும், அதுக்காகத்தான் இந்த உப்பு போடுறது. எங்களுக்கு இங்கே ஐரோப்பிய நாடுகளில் பனங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்க கிடைக்காது தானே. அப்போ நாங்கள் இந்த பனங்களியை தான் போத்தலில் வர்ற பனங்களியை தான் வேண்டி செய்கிறோம் நாங்கள்.
இதோடைய இதுக்கு தேவையான சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். சீனி உங்களோட இனிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஏனெண்டா பனங்களிலையும் இனிப்பு இருக்குது, இனிப்பு தன்மை இருக்குது. அதால் சில பேருக்கு சூ சீனி கூட பிடிக்காது, சில பேருக்கு சீனி கணக்கு வேணும். நீங்கள் உங்களோட இனிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீனியை போட்டுக்கொள்ளுங்க. வடிவாக கலந்து விடுங்கோ, கைவிடாமல் கிளறுங்கோ. ஏன்னு சொன்னால் சீனியும் போட்டால் அடிப்பிடிக்கிற தன்மை கூடவா இருக்கும். அதால் கைவிடாமல் கிளற வேணும். இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் தெரியுதா, இந்த குமிழ் குமிழாக வர தொடங்கிட்டுது. நான் இனி அடுப்பை நிப்பாட்டி போட்டு நல்லா ஆற விடுவோம். ஆற விடு ஆறின பிறகு தான் மா போட்டு குழைக்க வேணும். நான் ஆற விட போகிறேன். சட்டியோட வச்சா அந்த சட்டி கீட்டுக்கு ஆற கொஞ்சம் லேட் ஆகும். அதால் நான் கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு இதை மாற்றி எடுக்க போகிறேன். நல்லா ஆற விடுங்கோ. நாங்கள் சூட்டோட போட்டோம்னு சொன்னால் மா கோதுமை மா ஒரு அவிஞ்ச தன்மை மாதிரி வந்து சொப்ட் இல்லாமல் இருக்கும், மரக்கட்டை மாதிரி இருக்கும். வடிவாக ஆறட்டும். பனங்களி ஆறின பிறகு மாவை கலப்போம். பனங்களி வடிவாக ஆறிட்டது. நான் எடுத்து வச்ச அவிச்ச கோதுமை மாவுக்குள்ளே விடுவோம். விட்டு வடிவாக குழச்செடுப்போம். நான் அதுக்கு தேங்காய்ப்பு கொஞ்சம் போடுறேன். துருவி வச்ச தேங்காய்ப்பு ஒரு கரண்டி தேங்காய்ப்பு போடுறேன். நான் இனி கையால் வடிவாக பிசைஞ்சு எடுக்க போகிறேன். நான் மா நல்ல பதத்துக்கு குழச்சி எடுத்துட்டேன். எண்ணெய் ஹீட் ஆகிட்டுது. இனி பனங்காய் பணியாரத்தை போட்டு எடுப்போம்.
வடிவாக பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இந்த பதம் வந்த உடனே எடுத்து கொள்ளலாம். நான் இப்படி எடுக்கிறேன். இப்படி எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். பொரிச்செடுத்துட்டு காட்டுறேன். இப்படி நான் எல்லாத்தையும் சுட்டெடுத்துட்டேன். இதே போல் நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
City lights, city lights, 도시의 불빛.